வணக்கம், welcome to another panchayat. சரி, என்ன டாபிக் இந்த வாட்டின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை vs தமிழிசை. இது எப்படின்னா, இந்த டாப்பிக்கை வந்து சரி நம்ம கடந்து போகலாம் அப்படின்னா ஒரு விறுவிறுன்னு இருக்குல்ல, இதை பற்றி பேசணுமே இதை பற்றி பேசணுமேன்ட்டு. இதே டெண்டன்சி தான் வந்து தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும். அண்ணாமலையும் தமிழிசையும் மைக்கை பார்த்தாங்கன்னா ஏதாச்சும் பேசணுங்கிறது அவங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து அவங்களுக்கு வர அந்த அந்த ஈகர்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாஜகவில் என்னமோ இப்போ உள்ள தலைவர் தான் மைக்கை பார்த்து அதிகமாக பேசுகிறாருங்கிறத விட அதை ஸ்டார்ட் பண்ணி வச்சவங்களே தமிழிசை தான். தமிழிசைக்கு முன்னாடி வந்து தமிழிசை அக்காவுக்கு முன்னாடி இருந்த தலைவர்லாம் யாரு என்னன்னு கூட நமக்கு சரியா தெரியாதுன்னு வச்சுங்களேன். தெரியும் ஓரளவுக்கு. பொன்னார், எல் கணேசன் அந்த கமலாலயத்தில் அப்பப்போ மீட்டிங் போடுவாங்க, டீ காபி குடிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ தமிழிசை அக்கா தான் ஃபஸ்ட்டு வந்து மைக்கை வந்து பேசி அதை கொஞ்சம் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அண்ணாமலை வந்து நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனார். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழிசையை வந்து ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி இருக்கு. ஸோ பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்ததுக்கு பேஸாக இருந்தது அந்த பேக்கிங் கம்யூனிட்டி தான் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the theory. அது எவ்வளோ தூரம் டேட்டா கரெக்டுன்னு தெரியாது நமக்கு. ஸோ அந்த கம்யூனிட்டி பேக்கிங்னால அவங்க வந்து தலைவராக வந்தாங்க. அந்த தலைவராக இருந்தபோது இப்போ அவங்க வந்து சேஞ்ச் பண்ணும்போது அவங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க. எல் கணேசனா இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், நம்ம முருகனா இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து மினிஸ்டர் போஸ்ட்டை கவர்னர் போஸ்ட்டை கொடுத்தாங்க. அது மாதிரி தமிழிசைக்கு வந்து நம்ம பாண்டிச்சேரிக்கும் தெலுங்கானாக்கும் கவர்னராக கொடுத்தாங்க. அது கொஞ்சம் முட்டிக்கு தான் போச்சு. தெலுங்கானாவில் வந்து அவர் டிஆர்எஸ்ல வந்து முதல்வராக அவர் அவர் இருந்தப்போ, ரெட்டி இருந்தப்போ அவர் வந்து பெருசாக வந்து ராவ் சந்திரசேகர் ராவ் இருந்தப்போ அவர் பெருசாக வந்து கவர்னர், இவங்க வழக்கம் போல் இங்கே எப்படி தமிழ்நாடு கவர்னர் பண்ணிட்டு இருக்காங்களோ அது மாதிரி வந்து தமிழிசை அங்கே பண்ண அவர் வந்து நீ என்னம்மா கவர்னர் இருந்தால் தான் நாங்கள் வந்து சட்டசபையை ஆரம்பிக்கிறோமா, நாங்களே சட்டசபையை வந்து நாங்களே நடத்திக்கிறோம் அவர் கொஞ்சம் தைரியமாக இறங்கி பண்ணார். ஓகே, ஸோ பாண்டிச்சேரியில் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. நாங்கள் வந்து கோலிஷன் கவர்மெண்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் தமிழிசைக்கு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, நம்ம எதுக்கு இந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்காம ஒரு பதவியில் இருக்கணும், நம்மளும் மக்களை போய் போய் ஃபேஸ் பண்ணி நம்மளும் வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட் வாங்கணுன்ட்டு. That's ethically correct. இப்போ நிர்மலா சீதாராமனுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க வந்து எலெக்ஷனை பார்க்கறது இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறோம். மன்மோகன் சிங் அதை பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க வந்து திரும்பி வந்து நான் மக்கள் சேவைக்கு வரேன் அப்படின்ட்டு I think அவங்க வந்து வாலண்டியர் டிசிஷன் தான் நினைக்கிறேன். யாரும் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்து நிறுத்துற மாதிரி தெரியல. ஸோ இந்த வாட்டி வந்து தமிழ்நாட்டு பிஜேபியில் எல்லாரும் ஹெவி வெயிட்டாக நிறுத்துனாங்க. அண்ணாமலை முதற்கொண்டு நம்ம நயினார் நாகேந்திரன் முதற்கொண்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக எல்முருகன் இருந்தார். இவன் அவர் ராஜ்யசபா எம்பியா இருந்தாலும். ஸோ இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்தது. இந்த ஹைப்லாம் இருந்தது. பிஜேபி அட்லீஸ்ட் ஒரு நாலு சீட் ஜெயிப்பாங்க, அஞ்சு சீட் ஜெயிப்பாங்க, மூணு சீட் ஜெயிப்பாங்க, ரெண்டு சீட் ஜெயிப்பாங்க, ஒரு சீட் ஜெயிப்பாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏடிஎம்கேங்கிற கட்சியே இருக்காது, அதை தூக்கி இன்னொருத்தர் கொடுத்துருவாங்க, இவரு கொடுத்துருவாங்க, அங்கே நாலஞ்சு பேர் வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும் நினைக்கிற மாதிரி. சரின்னு அப்படி எல்லாம் இருக்கு. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஏடிஎம்கேல அடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, பிஜேபியில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா தமிழிசை வந்து ஒரு நாலஞ்சு கமெண்ட் சொன்னாங்க மைக்கை பார்த்தோன்னே. ஒன்று சில இதெல்லாம் வேலிட் தான். ஒன்று வந்து ஒரு கோயிலேஷனுங்கிறது, ஒரு கூட்டணிங்கிறது வந்து இப்போல்லாம் கொள்கை காலம் கூட்டணியெல்லாம் யாரும் வைக்கிறது இல்லை. அது சொன்னாலும் அது இது வந்து சீட்டுக்காக தான் வைக்கிறது. அதனால இது வந்து கூட்டணி வைக்கிறது வந்து ஒரு வியூகம். அதில் வந்து ரெண்டு பேருமே தவறிட்டாங்க, அண்ணாமலையும் சரி எடப்பாடியும் சரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, கொடுத்த பணம் சரியாக போய் சேரலை அப்படின்னு சொன்னாங்க. I think Neelankarai அந்த சைட்லாம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது வந்து அதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, பிஜேபியில் சோசியல் ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஆமாம், நான் இருந்தப்போ வந்து அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம், இப்போ வந்து கொஞ்சம் லிபரலாக இருக்காங்க, அது மாதிரி ஏதோ சொன்னாங்க. ஆனால் தமிழிசை சொன்ன அந்த ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸு ரவுடிஸ் வந்து பிஜேபிலேயோ இல்லை பிஜேபியில் மட்டும்தான் இருக்காங்கன்னு இல்லை, எல்லா பார்ட்டிலையும் இருக்காங்க. பிஜேபிலையும் சேர ஆரம்பிச்சது வந்து I think one or three இயர்லேயே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் எல்முருகன்ஸ் டைம்ல கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி அண்ணாமலை சைடில் கண்டினியூடு தான் நினைக்கிறேன். பட் இதெல்லாம் வந்து அரச புரசல் ஆகா நம்ம அண்ணாமலைக்குன்னு ஒரு வார் குரூப், வார் ரூம் ஒரு குரூப் இருக்கு. அவரே ஸ்பான்சர் பண்ணி அவரே பே பண்ணி ரன்னிங் சம்திங், அவர் ஸ்பான்சர் பை சம் வேற யாரோ அந்த குரூப் வந்து டார்கெட் பண்றாங்க மற்ற தலைவர்களை அப்படின்னு சொல்றது நியாயமான கருத்து தான். ஸோ இது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எங்க இதை வந்து கேட்டப்போ எங்க கட்சியில வந்து ஜனநாயகம் இருக்கு, யார் வேணாலும் கருத்து சொல்லலாம். அதாவது ஒரு ஜோக் இருக்குல்ல, வடிவேல் ஜோக், அவன் என்னை பத்தி கேவலமா திட்டுவான், நான் அவனை பத்தி ரொம்ப கேவலமா திட்டுவான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பூசி மூலம் பூசப்பட்டது. எல்லாம் நீங்க ஜனநாயகம்லாம் இருக்கட்டும் கட்சியில, அது போய் ரூம்ல கமலாலயத்தில் உட்காந்து பேசுங்க, அதுனா மைக்கை பார்த்தோன்னே பேசுறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே கேள்வி இருந்தது. அப்புறம் அண்ணாமலையும் அதை வேற ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. இந்த பிரச்சனையில எங்கேயோ போன ஆப்ப தானா தேடி உட்கார்ந்த மாதிரி அமித்ஷா ஏற்கனவே நானூறு கிடைக்கல, யூபியில வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு அவர் எந்த கெடுப்புல இருந்தாலும் தெரியல. நம்ம அண்ணாமலையை வந்து டெல்லி கூப்பிட்டு ஏதோ வந்து மெசேஜ்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்த உடனே ஏர்போர்ட்டில் வந்து நான் இனிமேல் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட்டை தரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனார். அது ஒரு நல்ல சேஞ்சாக வச்சுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் கம்மியாகுது, பட் பரவாயில்ல. அடுத்தது வந்து தமிழிசை வந்து சந்திரபாபு நாயுடு மீட்டிங் போகிறாரு போகிறாங்க அந்த ஒரு சிஎம் ஆகிற மீட்டிங்க்கு. நாங்கள் வந்து அவங்க கிராஸ் பண்ணுறாங்க. மேடையில் அமித்ஷா உட்காந்துருக்காரு, வெங்கையா நாயுடு உட்காந்துருக்காரு. அவங்க வணக்கம் சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் மாமா அப்படி ஏதாவது சொல்லிடலாம். பட் கூப்பிட்டு வச்சு ஏதோ பேசினாப்புல, இப்படி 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 இப்படின்னு சொல்லி அப்படின்ட்டு ஏதோ பேசினார். மூஞ்சில வந்து நல்லா கடுப்பு தெரிஞ்சுது. இப்போ வந்து அந்த அம்மா அதுக்கப்புறம் போய் பின்னாடி உட்காந்தாங்க. எல்லாம் நடந்தது, முடிஞ்சது, எல்லாம் ஓகே. இந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது. நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? நம்ம ஆளுங்க ஒரு பெண்ணியவாதிகளாக உருவாயிட்டாங்க. எல்லாமே வந்து ஆஹா எப்படி நம்ம அக்காவை இப்படி பேசலாம், ஒரு சகோதர பாசம்தான். அக்கான்னு ஆசையாக அழைக்கப்படும் தமிழிசைக்கு தமிழ்நாட்டிலேருந்து பயங்கரமான சப்போர்ட் வந்தது, எல்லா சைட்லேருந்து சப்போர்ட் வந்தது. என்ன பேசலாம் ஏது பேசலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு அவன் லிப் ரீடிங்கில் வந்து டீ கடையில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் வந்து சோசியல் யூடியூப்ல எல்லாரும் வந்து இதை தான் சொன்னாங்க, அதுதான் சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அவங்க வந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாங்க, இவங்க வந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்ணாங்க, இனிமே தமிழ் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அது இது இதுன்னு சொன்னாங்க. நான் அப்பயே நினைச்சேன், ஏன்னா ஒரு அண்ணாமலையும் சரி தமிழிசையும் சரி ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி உள்ள ஒரு பீப்புள். அப்புறம் வந்து அந்த கம்யூனிட்டில இருந்தும் கொஞ்சம் போஸ்ட்லாம் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாரா இருப்பாங்க. அமித்ஷா நினைச்சிருப்பாரு, ஏன்னா டேய் என்ன ஏன்டா மேடையில ஏத்துனீங்க, இந்த ஆப்பிள ஏன்டா என்ன உட்கார வச்சிங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எதிர்பார்த்தபடியே ஒரு ஒன் டே கழிச்சு இதுக்கு நடுவில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிலாம் மக்கள் வந்து மெயில் போட்டு கேட்டாங்க, இதுக்கு என்ன லிப்பு மூமெண்ட்டுக்கு என்ன பேசியிருப்பாங்க, ஸ்பீச் தெரப்பி ஏதாச்சும் இருக்கா, ஏதாச்சும் கரெக்டாக மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஸோ கடைசியாக வந்து தமிழிசை வந்து அவங்களே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. அருமையான எக்ஸ்பிளனேஷன். இப்படி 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 சொல்லி கடுப்பாக பேசினா என்ன ஆகும்னா, எலெக்ஷன் எப்படி போச்சு, நல்லா போச்சா, இனிமேல் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, தொகுதியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். இதில் வேற டைம் வந்து கிடைக்கலையா நிறைய பேசுறதுக்கு, அதனால சுருக்கமாக சொன்னாராம். ஏன்னா அந்த அம்மா அவரை பாஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் பின்னாடி தான் உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரும் சும்மா தான் உட்கார்ந்தாரு. ஏன்னா இந்த பக்கம் ராஜ்நாத் சிங் பின்னாடி நிதின் கட்கரி உட்காந்துருந்தாரு, இன்னும் கஷ்டமா இருந்திருக்கும் அவருக்கு. நடுப்புற இப்போ ராஜ்நாத் சிங் யாரோ உட்காந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஸோ அவரோட இப்போ பாவம் அவர் தனியாக ஏதோ தனிமையில யோசிச்சுட்டு தான் நினைக்கிறேன், யூபி எலெக்ஷன் என்னாச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப நினைக்கிறேன். தமிழிசை பின்னாடி உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க போல இருக்கு. அவங்களும் வந்து சொல்லி வச்ச மாதிரி ஏர்போர்ட்ல வந்து இறங்கி இனிமேல் ஏர்போர்ட்ல கையை உயர்த்தி காட்டிட்டு இனிமேல் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போனாங்க. அதுக்கப்புறமும் ஏதோ ஓடிச்சு. இப்போ என்னன்னா இதை சும்மா உடனே அண்ணாமலை வந்து that's a climax அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து அக்கா போய் பார்த்தாங்க. அக்கா போய் பார்த்து இந்த மாதிரி தமிழிசை வந்து தமிழ்நாட்டில் கட்சியை வளர்க்கறதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டிருக்காங்க, அவங்கள வந்து சீனியர் மெம்பரு அது இதுன்னு பூசி மூலம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சுமூகமாக முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. நோ, இதுதான் ஆரம்பம். ஸோ அக்காவுக்கு பவர் இருக்கு, அக்காவை விட்டுற முடியாது. யாரோ தமிழிசைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி இந்த மெசேஜை போடுங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து இப்போ அமித்ஷா வந்து இதை நான் சொல்லலன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாங்க, நீங்களும் வேணும் நாமளையும் வேணும் தான் சொல்லிடுறாங்க. ஸோ இதுதான் ஆரம்பம், நமக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்கு. போக போக இந்த பஞ்சாயத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம் மக்களே. இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கமல்.